நெக்ஸ்ட் ஜென் நேயர்கள் அனைவருக்கும் டாக்டர் ஓம் சக்தி ராஜாவின் கொடான கோடி நமஸ்காரங்கள். நாம் இப்போ கார்த்தி மாதத்தினுடைய பலன்களை பார்க்குறோம். கார்த்திகை மாதம் தீபத் திருநாள், அனைவரதுடைய வாழ்க்கையினுடைய இருளை போக்கக்கூடிய ஒரு மாதம். முருகனுடைய பரிணாம வளர்ச்சிகள் பெற்ற மாதம். ஏன்னா முருகனை வளர்த்தது கார்த்திகை பெண்கள் தான். அப்போ சிவனுடைய மைந்தனாகிய இந்த முருகப்பெருமானுடைய விசேஷ ஆலயங்களில் நிறைய பூஜை புனஸ்காரங்கள் நடக்குது. இந்த பூஜை புனஸ்காரங்களில் கலந்துண்டு இந்த மாதத்தினுடைய பலன்களை நம்ம எடுத்துக்கலாம். முதல்ல இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரங்களை நம்ம பார்க்கலாம். இந்த மாதம் ஆங்கில தேதி பார்த்தோம்னா 17/11/2025 திங்கட்கிழமை, சித்திரை நட்சத்திரம், திரையோதசி திதி, தேய்பிறை, கார்த்திகை மாதம் ஜன்னம் பண்ணுது. இப்போ இந்த கார்த்திகை மாதத்தினுடைய கிரக சூழ்நிலைகள் என்ன அப்படின்னா, சனி பகவான், குரு பகவான் வக்ரகதியாக இருக்கிறார்கள். புதனும் வக்ரகதியாக இருக்கிறது. கார்த்திகை 8ஆம் தேதிக்கு பிறகு புதன் பகவான் விருச்சிகத்திலிருந்து துலாத்துக்கு பெயர்ச்சியாகிறார். கார்த்திகை 21 வரை புதன் பகவான் வக்ரகதியாக இருக்கிறார். கார்த்திகை 11ஆம் தேதி சுக்கிர பகவான் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிறார். கார்த்திகை 20ஆம் தேதி குரு பகவான் கடகத்திலிருந்து வக்ரகதியாக மிதுனத்தில் பயணம் படுறார். இந்த மாதத்தினுடைய கார்த்திகை 22ஆம் தேதி முக்கியமான பெயர்ச்சி செவ்வாய் பெயர்ச்சி. இந்த செவ்வாய் பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறது. மூலா நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகிறது. ஆமாம், மூல நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, யாருக்கு கேது தசை கேது புத்தி நடக்குதோ அவங்களுக்கு உண்டான பலன்கள் சுபிட்சமாக இருக்கும் அப்படின்ற ஒரு விஷயத்தை நீங்கள் எடுத்துக்கலாம். மறுபடியும் சூரியன் கார்த்திகை 29க்கு பிறகு தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். சூரியனை மையமாக வைத்துத்தான் ஒரு மாத பலன்களை நம்ம எடுத்துக்கிறோம். அப்போ இந்த கிரக சஞ்சாரங்களை பார்த்தோம். இந்த கிரகங்கள் என்பது இந்த கார்த்திகை மாதத்தில் சனி பகவான், குரு பகவான் வக்கரகதியாகவும், புதனும் வக்கரகதியாகவும், செவ்வாய் பகவான் அஸ்தங்கம் பெற்றும் இருக்கக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கிறது. அப்போ இந்த கார்த்திகை மாதம் 12 ராசிக்கும் எவ்வித பலன்களை கொடுக்க போகிறது, சூழ்நிலைகள் என்ன, எப்படியெல்லாம் நம்மளை நம்ம பாதுகாப்பு பண்ணிக்கலாம் அப்படின்றத நம்ம விரிவாக விளக்கமாக பார்க்கலாம். இந்த மாத பலன்கள் என்பது ஒரு 50% தான். உங்களுடைய முழு பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா ஜனன ஜாதகத்தினோடு இந்த கோச்சார ரீதியான பலன்களை ஒப்பிட்டு பார்த்து தான் செய்யணும். இப்போ ஒரு குரு பகவான் இருக்கார் அப்படின்னா இந்த ஜனன ஜாதகத்தில் உங்கள் குரு பகவான் எந்த நட்சத்திரத்தில் இருக்கார், அந்த நட்சத்திர அதிபதி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு 6, 8, 12 இருக்கா, அல்லது கேந்திரஸ்தானத்தில் இருக்கா, திரிகோணஸ்தானத்தில் இருக்கா அப்படின்றதெல்லாம் ஆராய்ச்சி பண்ணி தான் உங்களுடைய முழு பலன்கள் நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், சாதக பாதக நிலைகள். சரி, முதல்ல இந்த மாதத்தினுடைய பலாபலன்களை நம்ம பார்க்கலாம். மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்கள் மிகப்பெரிய ஒரு குழப்பத்தில் இருக்கா. குழப்பத்திலிருந்து தெளிவு நிலைக்கு வருவதற்குண்டான ஒரு மாதமாக இந்த மாதம் செயல்படுகிறது. ஏன்னா உங்கள் ராசிக்கு குரு பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். அவரும் வக்கரகதியாக மறுபடியும் 4ஆம் இடத்துக்கு கேந்திரத்துக்கே வரார். பட் பாக்கியஸ்தானத்தில் கிரகங்கள் அமைவது எப்பொழுதுமே சிறப்பை தரும் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ ஆறுக்குரியவன் 9ல் வரக்கூடிய காலங்கள், சூரியனுக்கு 5ஆம் இடம் எப்பொழுதுமே வளர்ச்சி. ஒரு ஜோதிட சாஸ்திரத்தில் என்ன சொல்லுது அப்படின்னா, உங்களுடைய ஜனன ஜாதகத்து சார்ட்டில் சூரியன் எங்கே இருக்காரோ அந்த சூரியனுக்கு 5ஆம் இடம், அது 6ஆம் இடமாக வரலாம், உங்கள் லக்னத்துக்கு 10ஆம் இடமாக வரலாம், லக்னத்துக்கு எந்த பாவகமாக வந்தாலும் அந்த பாவக ரீதியான வளர்ச்சியை நீங்கள் கொள்ளுங்க, அந்த பாவகத்துக்கு ரீதியான தொழிலை ஏற்படுத்தி கொள்ளுங்க, இதுதான் வெற்றி. அப்போ ஒரு ஜாதகத்தில் வெற்றி எங்கே இருக்குதுன்னு உன்னிப்பாக நீங்களே உங்கள் ஜாதகத்தை கவனிச்சிங்க அப்படின்னா, உங்கள் ஜாதகத்தில் சூரியன் எங்கே இருக்காரோ அதற்கு 5ஆம் இடம் எந்த பாவகத்தை கொடுக்கிறதோ அந்த பாவகத்து ரீதியான காரகத்துவத்தை எடுத்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் அப்ளை பண்ணீங்க, அதனுடைய அத்தனை தத்துவத்தை நீங்கள் செயல்படுத்துகிறீங்க அப்படின்னா உங்களுடைய வெற்றியை யாரும் அசைக்க முடியாது. அப்படி ஒரு வெற்றி உங்களால் தொட முடியும், அது உச்சத்தை தொட முடியும் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஒரு பரிணாம வளர்ச்சி இப்போ மீனராசிக்காரர்கள் இந்த மாதத்தில் அடைய போகிறீங்க. அபரீதமான வளர்ச்சி, அப்போ உச்சத்துக்கே போகக்கூடிய ஒரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லலாம். வரக்கூடியது எல்லாமே வெற்றியாக வந்தால் என்ன பண்ண முடியும்? அவ்வளவு சக்ஸஸ் உங்களுக்கு இந்த மாதத்தில் இருக்குது அப்படின்றத ஆணித்தரமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அந்த பாவகத்தில் சூரியன் தான் பலன் தரப்போகிறார் உங்களுக்கு. 6ஆம் அதிபதி, உத்தியோகஸ்தானாதிபதி, ரொம்ப நாளாகவே தொழில் ரீதியான பிரச்சனைகள், அப்போ உடல் ரீதியான பிரச்சனைகள், மனம் ரீதியான பிரச்சனைகள், இந்த எல்லாத்துக்குமே மருந்தாக இந்த கார்த்திகை மாதத்தில் சூரியனுக்கு 5ஆம் இடம் உங்கள் ராசியாக இருக்கிறதுனால அநேக வளர்ச்சிகள் உருவாகும். ஆமாம், அப்போ இடத்தில் இருந்தக்கூடிய பிரச்சனைகள் சரியாகும். அப்போ ஒரு இடத்த விற்கிறதா வாங்கிறதா நிறைய குழப்பங்கள், வாகனத்தின் மீது கடன், அப்போ பொருளாதார ரீதியான தடைகள், இது எல்லாமே உங்களுக்கு சரியாகக்கூடிய ஒரு மாதமாக இந்த கார்த்திகை மாதம் இருக்க போகிறது. அப்போ கொண்டாட்டம் தான் இந்த மாதம். உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு கொண்டாட்டங்கள் உருவாகிறதுக்கு உண்டான சூழல்கள் ஏற்படும். அப்போ நண்பர்கள் ரீதியான பிரிவுகள் உண்டாகும் அப்படின்னு சொல்லலாம். ஆமாம், ரொம்ப நண்பர்கள்கிட்ட வந்து ரொம்ப சண்டை சச்சரவுகள் இதெல்லாமே வரும். நம்பிக்கை இல்லாத தன்மை உருவாகும். ஏன்னா ஏழுக்குரியவன் அஷ்டமஸ்தானத்தில் வக்ரகதியாக இருக்கிறதுனால ரொம்ப நம்பிக்கை வச்சுருக்கிறோம், அவங்களே நம்மளுக்கு பாதகமாக செயல்படுறாங்களா, அவங்க மேலே ஒரு வெறுப்பு நிலை இதெல்லாமே உருவாகும். நம்பகத்தன்மை உருவாகும். இதெல்லாமே இந்த புதன் வக்கரத்திலிருந்து நிவர்த்தி ஆகும் பொழுது மனமாற்றங்கள் உருவாகி சரியாகின்றதான் உண்மையான கதை அப்படின்னு சொல்லலாம். பட்டு 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கிரகம் 10க்கு இந்த மாதத்தினுடைய கடைசிக்கு மாறுறதுனால 2க்குரியவன் 10ல், 9க்குரியவன் 10ல். அப்போ செவ்வாய் வந்து 10ல் திக்பலமாக வர்றார், குருவோட இடத்துக்கு வர்றார். குருவினுடைய பார்வையில் செவ்வாய் குருவினுடைய பார்வை சூரியன் உங்கள் ராசியை பார்க்கறது, செவ்வாய் குரு சூரியன் இந்த 3 கிரகங்கள் வந்து சேர்க்க இருக்கிறதுனால அப்போ தர்ம கர்மாதிபதி யோகமாக இந்த மாதம் உங்களுக்கு செயல்படுறது. அமோக வெற்றி, ஆரோக்கியமான வெற்றி, நிரந்தரமான வெற்றி. தொழில் தடை நீங்க போகுது, பொருளாதார தடை நீங்க போகுது, திருமண தடை நீங்க போகுது. அப்போ மனமே வந்து உங்களுக்கு அப்படியே ஒரு பட்டாம்பூச்சி போல் பறக்கிற மாதிரி சூழ்நிலைகள் எல்லாமே இந்த மாதம் உங்களுக்கு உருவாக போகிறது அப்படின்னு சொல்லலாம். எவர்திங் பி சக்ஸஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தை சொல்லலாம். தந்தைக்கு சிறு சிறு உபாதைகள் வரும். தந்தைக்கு ஏதாவது மருத்துவ செலவு வரும். அப்போ தாயாருக்கு ஏதாவது தந்தை தாயிற்கு ஏதாவது மருத்துவ செலவுகள் வரும். அப்போ தந்தையும் தாயுமாக இருக்கக்கூடிய பகவான் யார் அப்படின்னு நீங்கள் எடுத்துக்கணும். தந்தையும் அவரே தாயும் அவரே அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை நீங்கள் கிரியேட் பண்ணுறீங்க அப்படின்னா முருகப்பெருமானுடைய வழிபாடை செய்யுங்க. ஆமாம், அவருடைய வழிபாடு உங்களுக்கு வெற்றி மேல் வெற்றியை தரக்கூடிய ஒரு மாதமாக இந்த மாதம் இருக்குது. உங்கள் பக்கம் இப்போ காத்தடிக்குது, தைரியமாக நீங்கள் தூத்திக்கலாம். சக்ஸஸ். நீங்கள் இந்த மாதத்தினுடைய கமெண்ட்ஸை வந்து இந்த மாதத்தினுடைய கடைசியில் கூட நீங்கள் போடுங்க. என்னென்ன அனுபவிச்சிங்க, நம்ம சொன்னக்கூடிய வார்த்தைகள் உங்களுக்கு எந்த அளவுக்கு பிரயோகமாக இருந்தது அப்படின்றத நீங்கள் கமெண்ட்ஸ்லேயே தெரிவிக்கலாம். வாழ்க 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 வாழ்க.